முதல்ல தெளிவாக ஒரு செய்தி சொல்லிடுறேன். உன் வேலை வாய்ப்பு விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக அது உண்டு, அதில் எந்த மாற்றம் இல்லை, அதை விடு. அடுத்த கேள்விக்கு, ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். ரெண்டாவது கேள்விக்கு வாரிசு வழக்கத்தில் இவ்வளோ குளறுபடி நடந்தது, எல்லா குழந்தைக்கும் இவ்வளோ சிக்கலும் இக்கட்டும் வரக்கூடாது, எங்களை போட்டு பிரட்டி ஒரு ஜென்மம் செத்து போச்ச மணி ஆகி போச்சு, இதுக்கு மேலே எந்த குறைபாடும் இல்லை, காப்பாற்றி விடுங்கிறது உங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு போய் நின்னா வச்சுக்கப்பா, உனக்கு யார் ஜாதக ரீதியாவோ மற்ற ரீதியாவோ எந்த குறைகள் சொல்லியிருந்தாலும் இனி அவனுக்கு ஒரு குறைகளும் வராது. அதே சமயத்தில் அவனுக்கு வராதுன்னா அப்போ அடுத்த பையனுக்கு வருமாங்கிற சந்தேகம் உங்களுக்குள்ளே வரலாம். ஏன்னா இவனுக்கும் அதே இது, அவனுக்கும் அதே இது, இது வேட்டையாடி முடிஞ்சிச்சு, அதை வேட்டையாடுமோ என்னமோ அப்படிங்கிற சந்தேகம் வரலாம். எந்த குளறுபடியும் இல்லை, பயப்பட வேணாம். உன்னமான அவனோட அது முடிஞ்சிச்சு, யார் எது சொன்னாலும் அதை பற்றி பேச வேணாம். அதே சமயத்தில் அவனை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பத்திரமா பார்த்துக்கணுப்பா. ஏன்னு கேட்குறியா? அவன் உன்னத்துக்கான கரகம் வந்து முடிகிறதுக்குன்னு 62 நாள் இருக்குப்பா. இந்த 62 நாள் வரைக்கும் பிள்ளைய பத்திரமா பார்த்தாகணும். ஏன்னா புண்ணு ஆடுறதுங்கிறது ஒரு பக்கம்ப்பா, திருப்பி அதே புண்ணை வேறு மாதிரி சீண்டக்கூடிய சூழல் ஒன்று இருக்குது. இப்போ சீண்டி காட்டிவிட்டான் இடையில ஒரு தடவை, ஞாபகம் இருக்கா? இப்போ போய்
இல்லை, பாப்பாவை கேட்கணும்.
ஏன்னு கேட்குறியாப்பா, அவன் இடத்துல எல்லா இதுவும் ஒரு பக்கம் தானே, பிள்ளைய பத்திரமா பாரு இந்த 62 நாளைக்கு மட்டும் அதிகபட்சம் கிடையாது.
ம். இல்லை, இடையில வந்து ஆமாம்.
ஏன்னா சிறு பிள்ளைப்பா, அவனுக்கு அது புரியாது, புரியுதா?
ம்.
கையை எப்படி யூஸ் பண்ணால் அதை என்ன பண்ணுங்கிற அது புரியாது. அதனால் இடையில தொந்தரவு ஏற்படுத்தினா நான் உங்களை வெளியில் அழைச்சி பெருசாக செலவுக்கு அழைச்சிட்டு போகல.
ம். ம்.
ஆனால் எல்லாரையும் ஆட்டம் காட்டி விட்டான். அந்த நேரத்தில் ஆட்டம் காட்டி எல்லோரும் அழுது புலம்பக்கூடிய சூழலை ஏற்படுத்தி விட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஏற்படுத்தும் போது இதை இந்த செய்தி இங்கே மட்டும் வச்சுருக்கல, அங்கே வெளியில் வெளிநாடு வரைக்கும் போயிடுச்சு இந்த செய்தி.
ம்.
வெளிநாடு வரைக்கும் போனால் அப்போ பிள்ளைய பார்த்துக்க அதங்காட்டி என்ன வேலைங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள வாக்குவாதமாக போயிடுச்சு புருஷன் பொண்டாட்டிக்கு. இதெல்லாம் விடு, இது வந்து எல்லார் வீட்லையும் நடக்கிற சகஜமான இது. ஆனால் அவனை இன்னும் 62 நாளைக்கு மட்டும் பத்திரம் பார்த்து உன்னை ஏற்பட்டது உன்னை ஏற்பட்டது தான். அவன் சிங்கலக்கணமாக இருந்தாலும் இன்னொருத்தன் சிம்மராசியாக இருந்தாலும் அதை பற்றி கேள்வி இல்லை. ரெண்டு பேரும் ஒரே இது இருக்கும்போது எந்த குறைபாடும் வராது. இவனு குறைபட்ட ஆளாயிட்டான், அவன் தான் ராஜா, இவன் டம்மி தான். டம்மியாக இருந்தால் இந்த டம்மியால் அவனுக்கு ஏதாச்சும் இடையில ஒன்று நினைக்க வேணாம், கண்டிப்பாக அடிக்காது.
சரி.
அதுக்கு நான் 100க்கு 100 கேரண்டி தரேன். அந்த குழந்தையால் இவனுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா இவன் சிங்கலக்கணமாக இருந்தாலும் இவன் அடித்தான், இவனுக்கும் அதே தானே இருக்குது, திருப்பி அவன் அடிக்க மாட்டான்னு என்ன சந்தேகங்கிறது வேணாம். ஜாதகக்காரன் சொல்கிறது என்ன, உன்னை ஏற்படுத்தணும், இதில் ஒரு குறை வருது, திரும்பவும் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, இதில் ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லுவான்.
ம்.
இல்லைன்னு சொல்ல வரல. அந்த கண்டத்துக்கு முழுக்க நீ என்ன சொல்லி வச்சிருக்க ஞாபகம் இருக்கா? இந்த புள்ள அடிபட்டு வந்தனப்போ ஒவ்வொரு கோயிலும் வேண்டுதலை வச்சு நிற்கிது, புரியுதா?
ம்.
அதே சமயத்தில் அவன் அங்கே இருந்துட்டு வேண்டாத கோயிலில் அவனும் வேண்டி வச்சுருக்கான். இது எல்லாம் ஒரு பாதிப்பாக. இனிமேல் என்ன செய்யணும்னா இந்த 60 நாள் போக விட்டு ஒன்று ஒன்றா எப்படி 6 மாதம் இருக்க 3 மாதம் இருக்க ஏதோ ஒரு கோயிலுக்கு செய்ய வேண்டியது இருக்கா, ஒன்று ஒன்றா சன்ன சன்னமாக செஞ்சு ஏதாவது செலவில் காட்டிடணும். ஏன்னா இப்போ இவன் வச்ச செலவு ஓகப்பட்ட செலவு, இதை விட பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
அந்த செலவு.